यततोऽपि कौन्तेय पुरुषस्य विपश्चितः इन्द्रियाणि प्रमादीनि हरन्ति प्रसभं मनः।
கிருஷ்ணர் அர்ஜுனர்கிட்ட தன்னோட பகவத்கீதை உபதேசத்தப்போ, குந்தியின் மகனே, புலன்கள் ரொம்ப வலுவானதாகவும் கொந்தளிப்பாகவும் இருக்கு. அதால பாகுபாட்டையும் தன்னடக்கத்தையும் கடைபிடிக்கிற ஒரு நபரோட மனசையும் வலுக்கட்டாயமா எடுத்துட்டு போக முடியும்னு சொல்லியிருப்பார். அதே தான் வேதவியாசர் ஸ்ரீமத் பாகவதத்துல ஒருத்தர் தன் சொந்த தாய், சகோதரி அல்லது மகளோட கூட ஒரே இருக்கையில உட்கார அனுமதிக்க கூடாது. ஏன்னா புலன்கள் ரொம்ப வலிமையானது. அறிவுல சிறந்தவங்களா இருந்தாலும் அவங்க பாலினத்தினால ஈர்க்கப்படலாம்னு சொல்லியிருப்பார். ஒரு நாள் வேதவியாசர் இந்த ஸ்லோகத்தை தன் சிஷ்யர்களுக்கு வகுப்புல பாடமா எடுத்துட்டு இருந்தார். அவரோட ஒரு சிஷ்யரான ஜெய்மினி, குருவே, ஒரு கற்றறிஞ்சவர் எப்படி புலன் இன்பங்களால ஈர்க்கப்படுவார்? எனக்கு அதை இன்னும் விளக்கமா சொல்லணும்னு கேட்டார். ஜெய்மினி வேதத்தை கற்றறிஞ்சவர். அவரோட கேள்விக்கு பதில் சொல்லாம வேதவியாசர், நான் பத்ரிநாத்துக்கு கிளம்புறேன், திரும்பி வர கொஞ்ச நாளாகும், அது வர ஆசிரமத்தை நீ பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு கிளம்பினார். ஜெய்மினிக்கு குருவோட இந்த செயலின் அர்த்தம் புரியல. ஒரு நாள் ஜெய்மினி கங்கையில குளிச்சுட்டு தன் ஆசிரமம் திரும்பிட்டு இருந்தார். மழை பெய்ய ஆரம்பிச்சிருந்தது. அவரோட குரு அவர் முன்னாடி ஒரு இளம் பெண்ணா தோன்றினாங்க. அவங்க கால் கொலுசு சத்தம் கேட்கவே இனிமையா இருந்தது. அவங்களோட அழகான பாதங்களை பார்த்த ஜெய்மினி மயங்கியே போனார். அந்த பொண்ணு அவரை பார்த்து, என்ன காப்பாத்துங்க, நான் காட்டுல வழி தெரியாம மாட்டிக்கிட்டேன். நான் இன்னைக்கு ஒரு நாள் ராத்திரி மட்டும் உங்க ஆசிரமத்துல தங்கி இருந்துட்டு காலையில கிளம்பி போறேன். காட்டுல ஒரு பொண்ணா நான் தனியா இரவு நேரத்துல இருக்கிறது பாதுகாப்பு இல்லையேன்னு சொன்னாங்க. அதுக்கு ஜெய்மினி, எங்க ஆசிரமத்துல பிரம்மச்சாரிகள் மட்டும்தான் இருப்பாங்க, எங்க குருவும் இப்போ இல்லை, அதனால நீ அங்க தங்குறது சாத்தியமே இல்லைன்னு சொன்னார். அதுக்கு அந்த பொண்ணு, நான் இப்போ உங்க பாதுகாப்பை வேண்டுறேன், அபயம் கேட்டு வர்றது ஒரு பொண்ணுனாலும் ஆணுனாலும் அவங்களுக்கு உதவுறது உங்க கடமைன்னு சொன்னாங்க. அதை கேட்ட ஜெய்மினி, ஆசிரமம் இப்போ என் பொறுப்புல தான் இருக்கு, நீ இன்னைக்கு ஒரு ராத்திரி மட்டும் அங்க தங்கிக்கலாம், கதவை உள்பக்கமா தாழிட்டுக்கோ, நானே உன்னை கதவை திறக்க சொன்னாலும் விடியிற வர கதவை திறக்காதேன்னு சொன்னார். அவங்க ரெண்டு பேரும் ஆசிரமத்துக்கு வந்தாங்க. அந்த பொண்ணு அறைக்குள்ள போய் கதவை உள்பக்கமா தாழிட்டுட்டாங்க. ஜெய்மினி தியானத்துல உட்கார்ந்தார். மனசு ஒரு நிலைப்படல. அந்த பொண்ணோட பாதங்களும் அந்த சலங்க சத்தமும் அவர் மனசுல எதிரொலிச்சுது. அந்த பொண்ணு யாரு, எப்படி காட்டுல திசை தெரியாம மாட்டிட்டாங்கன்னு கேட்கணும்னு நினைச்சார். கதவை திறக்க சொன்னார். உள்ள இருந்த அந்த பொண்ணு, ஜெய்மினி அவரே கதவை தட்டினாலும் கதவை திறக்க கூடாதுன்னு சொன்னார்னு சொன்னாங்க.
அவர் தான் தான் ஜெய்மினின்னு சொல்லியும் அந்த பொண்ணு கதவை திறக்கல. ஜெய்மினி கூரையை பிரிச்சுட்டு உள்ள குதிச்சார். அந்த பொண்ணை பார்த்ததும் தன் மேல தனக்கு இருந்த கட்டுப்பாட்டை முழுசும் இழந்தார். அவரை அப்படி பார்த்த அந்த பொண்ணு, சுவாமி இப்ப எதுக்காக இங்க வந்தீங்கன்னு கேட்டாங்க. ஜெய்மினி என்ன உன் கணவனா ஏத்துக்குவியான்னு கேட்டார். அதுக்கு அந்த பொண்ணு, உங்களை மாதிரி ஒரு முனிவரை நான் சந்தோஷமா ஏத்துக்குவேன், ஆனா ஒரு நிபந்தனை, உங்க முகத்துல கரிய பூசினபடி என்ன உங்க முதுகுல பக்கத்துல இருக்க கோயிலுக்கு தூக்கிட்டு போகணும்னு சொன்னாங்க. ஜெய்மினி அதுக்கு சம்மதிச்சார். முகத்துல கரிய பூசிட்டு அந்த பொண்ணை முதுகுல தூக்கிட்டு பக்கத்துல இருக்க கோயிலுக்கு அந்த இரவு நேரத்துல காட்டு வழியா போனார். அந்த பொண்ணு அவரை ஓங்கி முதுகுல ஒரு அடி அடிச்சாங்க. அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிற ஆசையில அதை பொறுத்துக்கிட்டார். அந்த பொண்ணு திரும்பியும் பலமா அடிச்சாங்க. ஜெய்மினி திரும்பி பார்த்தார். அங்க அவரோட குரு வேதவியாசர் நின்னுட்டு இருந்தார். இப்போ புரிஞ்சுதா எப்படி ஒரு கற்றறிஞ்ச மனுஷனும் அவன் புலன்களுக்கு அடிமையாரான்னு கேட்டார். இதை தான் ஸ்ரீ ராமச்சரித்த மானஸ்ல யாரு எல்லாத்துலயும் இறைவனை பார்க்கறாங்களோ அவங்களால மட்டும்தான் ஒரு பொண்ணோட பார்வை கணைகள்ல இருந்து தப்ப முடியும்னு சொல்லியிருப்பாங்க. மாயை அவ்வளவு வலிமையானது. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைஞ்சு அதுல இருந்து அமிர்தம் வந்தப்போ அதை அசுரர்கள் எடுத்துட்டு ஓடினாங்க. மனசடைஞ்சு போன தேவர்கள் பெருமாளை அணுகுனாங்க. பெருமாள் மோகினி அவதாரம் எடுத்தார். மோகினியை பார்த்து அசுரர்கள் மதிமயங்கி போனாங்க. அமிர்த கலசத்தை மோகினி கிட்ட ஒப்படைச்சாங்க. பெருமாள் தான் மோகினியா வந்திருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்ட தேவர்கள் அவங்க அழகுல மயங்கல. மாயையின் பிடியில சிக்கின அசுரர்கள் அமிர்தத்தை இழந்தாங்க. உண்மைய உணர்ந்த தேவர்கள் அமிர்தத்தை அடைஞ்சாங்க.